அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம குட்டி கதையில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கையூட்டு. கையூட்டு அப்படின்னா லஞ்சம்னு அர்த்தம். நம்ம சொல்றோம் இல்லையா, லஞ்சம் கொடுத்துதான் இதை வாங்கினேன் அதை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி, அதை பத்தின ஒரு சின்ன கதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு அரசர் இருந்தாரு. அந்த அரசருக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, நம்ம நாட்டு மக்கள்கிட்ட எல்லாத்துக்கும் வரி போட்டுட்டோம், வரியும் கரெக்டா வசூல் பண்ணிடுறோம், ஆனாலும் அரசு கஜானா நம்ப மாட்டேங்குதே அப்படின்ற சந்தேகம் அவருக்கு வந்துருச்சு. இதை ஒரு நாள் சரி செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னோட தளபதிகள் மந்திரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சுட்டு அரசு சபையில உட்கார வச்சு கேக்குறாரு, நம்ம வரி கரெக்டா வசூல் பண்றோமா அப்படின்னு கேக்குறாரு. எல்லாரும் கண்டிப்பா வசூல் பண்றோங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அரசு கஜானா நம்ப மாட்டேங்குதே ஏன்னு கேக்குறாரு. ஒவ்வொரு தளபதியும் ஒவ்வொரு மந்திரியும் ஆளுக்கு ஒரு விதமா பதில் சொல்றாங்க. சில பேர் சொல்ல விரும்பல, தெரியாம இல்ல, ஏன் சொல்லணும் அப்படின்ற எண்ணம். அதுல ஒரு தளபதி, நல்ல தளபதி, அவர் என்ன பண்ணாரு, அரசரே இருங்க நான் அதை எப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சமையல் கட்டுக்குள்ள போய் ஒரு பெரிய ஐஸ் கட்டி எடுத்துட்டு வந்து உக்காந்துட்டு சபையில உக்காந்து ஒவ்வொருத்தரா மாத்தி இதை அரசர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தளபதி சொன்னாரு. பெரிய ஐஸ் கட்டி அரசர் கைக்கு வரப்ப பட்டாணி சைஸ்ல வந்துருச்சு. இப்ப அரசருக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, ஓ அப்ப இதனாலதான் நம்ம அரசு கஜானா நம்ப மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு அதுக்கப்புறம் அப்படின்னா, இனிமே நல்லவங்களை மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி பதவியில உட்கார வைக்கணும்னு நாட்டுல இருக்க நல்லவங்க எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அமைச்சராகவும் தளபதியாகவும் மாத்தி விட்டாரு. கொஞ்சம் ஓரளவு நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனாலும் அதுல ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, எந்த பதவியை போட்டாலும் எந்த துறை கொடுத்தாலும் அதுல லஞ்சம் வாங்கிக்கிட்டே இருந்தாரு. இது ராஜாவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரே தலைவலியா போச்சு. சரி, இவரை எப்படியாவது ஒரு துறையில போடணும், ஆனா அவர் லஞ்சம் வாங்க முடியாத துறையா போடணும்னு சொல்லிட்டு அவருக்கு வேலை ஒண்ணு போட்டு கொடுக்கறாரு. என்ன வேலை அப்படின்னா, கடல்ல போய் உக்காந்துக்கணும், ஒரு நாளைக்கு எத்தனை அலைகள் கரையில வந்து மோதுன்னு எண்ணி சொல்லணும், இதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லி சொல்லி அவரை அனுப்பிச்சும் வச்சுட்டாரு. அவரும் போய் டியூட்டியில ஜாயின் பண்ணாரு. அலை எண்ணி பார்க்கறாரு, அவரால் முடியல. சரின்னு அங்க இருக்க மீனவர்கள் எல்லாம் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு நாளைக்கு எத்தனை அலை வருதுன்னு ஒவ்வொரு மீனவர்களும் நீங்க சொல்லணும், சொன்னாதான் இந்த கடல்ல மீன் பிடிக்க முடியும், இல்ல அப்படின்னா அரசர் கடல்ல உங்களை மீன் பிடிக்க விட மாட்டாரு, இது அரசரோட உத்தரவு அப்படின்னு சொன்னாங்க. யாரால என்ன முடியும், ஒரு நாளைக்கு எத்தனை அலைகள் வந்து கரையில மோதுது அப்படின்னு முடியாது. அதுக்கு பதிலா மீனவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காதோரமா போய் எங்களால முடிஞ்சதை நாங்க உங்களுக்கு கொடுத்துட்றோம், எப்படியாவது நீங்க கடல்ல நாங்க தினமும் போய் மீன் பிடிக்கிறதுக்கான சிபாரிசை அனுமதியை அரசர்கிட்ட வாங்கி கொடுத்துன்னு சொல்லி அவங்க கொடுத்த பணத்துல ஒரு மாசத்துக்குள்ள மெரினாவுல பீச்சில பெரிய மாளிகையே கட்டிட்டாராம். அப்புறம் தான் அவருக்கு தோணுச்சான், மத்த துறையை விட இந்த துறை நல்லா இருக்கு, அதனால இனிமே இந்த துறையை விட்டு நம்மளை மாத்தக்கூடாதுன்னு அரசர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவரு சொன்னதா ஒரு கதை உண்டு. காலம்தான் மாறுதே தவிர்த்து கையூட்டு மாறின பால் இல்ல. எல்லாரும் நல்லவங்களா மாறினா மட்டும்தான் கையூட்டு மாறும். அப்பதான் கைக்கு கை அந்த பனிக்கட்டி போடுறது முழுசா போய் சேரும். நன்றி, வணக்கம்.